Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஓய்வு நாளுக்கு நேராக வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய அன்பு ஆசீர்வாதம் உங்களை தொட்டு பலப்படுத்தட்டும். தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் 9வது வசனம். தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். ஹல்லேலூயா. நமக்கு தயவு இருக்க வேண்டும், நமக்கு இரக்கம் இருக்க வேண்டும். இந்த பூமியில் வாழ்வதற்கு எல்லாரிடத்திலையும் நமக்கு தயவு தேவைப்படுகிறது. தானியேலுடைய லைஃப்பில் நிறைய விஷயங்களை தயவை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருந்தார். பாருங்கள், ஒரு விஷயம் அவருக்கு போஜனத்து நிமித்தமாக அவர் பிரதான தலைவனத்தில் வேண்டிக்கிட்டார். அவர் வேண்டிக்கிட்டதை கர்த்தர் இரக்கம் செய்தார். தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவரிடத்தில் தயவும் இரக்கம் கிடைக்கும்படி செய்தார். நான் ஒரு விஷயத்தில் ஆக்கப்பூர்வமாக ஏக்கத்துடன் காத்திருக்கிறேன். ஏதோ ஒரு ஆஃபீஸில் காத்திருக்கிறேன், என்னோடய ஜாப்க்காக காத்திருக்கிறேன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறேன், என்னோடய சேலரிக்காக காத்திருக்கிறேன், நல்ல ஜாப் கிடைக்கணும் காத்திருக்கிறேன். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான ஆசைகள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அதில் யாரோ ஒரு மேனேஜராக இருக்கும், இல்லை பெரிய அதிகாரிகள் யாராவது இருக்கும், அவங்கள்ட்ட தேவன் தயவு பாராட்ட வேண்டும். தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கம் கிடைக்கும்படி செய்தார்னு சொல்லி பார்க்கிறோம். தானியேல் எப்படி இருந்தார்? அதில் உண்மையாக இருந்தார், உத்தமமாக இருந்தார். ஆண்டவருடைய தயவும் இரக்கமும் அவருக்கு அந்த மேலதிகாரத்தில் கிடைத்தது. நமக்கு கிடைக்கிறோம் நாம் எப்படி செய்யணும் என்ற தினத்தில் உங்களுக்கு நான் சொல்லி, இந்த ஓய்வு நாளில் ஊழியத்துக்கு வரணும், இந்த நாளில் நம்ம ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், பணத்தில் நமக்கு தயவும் இரக்கம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தில் நாம் சரியாக இருக்க வேண்டும். குணத்தில் நம் தயவும் இரக்கம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தில் நாம் சரியாக இருக்க வேண்டும். ஊழியத்தில் நாம் தயவும் இரக்கம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தில் நாம் சரியாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலர்கள் எல்லாம் ஜெபித்துட்டு இருந்தாங்க. அப்போது அப்போஸ்தலர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் தைரியமாக பிரசங்கம் பண்ணதுக்கு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஊழியத்துக்கு வந்துட்டா ஒரு தெய்வம் தைரியம் எனக்கு வந்துடும்னு கிடையாது. அதற்காக எனக்கு ஒரு தயவு கிடைக்கிறது, எனக்காக ஜெபிக்கிற ஒரு கூட்டம் எழும்பி இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, பவுலும் சீலாவும் கைகள் மாட்டப்பட்டிருந்துச்சு, கால்கள் மாட்டப்பட்டிருந்தது. அந்த இடத்துல விலங்கிடப்பட்டு அந்த இடத்துல இருந்தாங்க. அவங்க வை கட்டப்படலை, மாட்டப்படலை. அவங்க இருதயம் ஆண்டவருடைய அன்புக்குள் இருந்தது. துதித்து பாடி மகிழ்ந்தார்கள். அந்த இடத்துல கட்டுகள் உடைந்தது. பூமி அதிர்ச்சி போல ஒரு வல்லமை இறங்கினது. அவர்கள் கட்டு அவிழ்க்கப்பட்டிருந்தது. யாராவது அவிழ்த்து விட வேண்டும். ஆனால் அந்த சூழ்நிலையில் தேவனே ஒரு அற்புதத்தை செய்தார், தேவனே அதிசயத்தை செய்தார். அந்த சிறை அதிகாரி ஏதோ சம்பவித்து விட்டது, நம்மளை விட்டு எல்லாரும் போயிட்டாங்க, நம்மளை என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு யோசித்து கொண்டிருக்கும், தன்னை மாயத்துக்குள் நினைக்கிற நேரத்தில் பயப்படாத, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய பரிசுத்த ஆசீர்வாதங்கள் கடந்து வருவதற்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன், தேவனுடைய அந்த அன்பு பிரசன்னம் ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். இந்த தினத்தில் கர்த்தர் அப்படியேப்பட்ட ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். அப்போ இந்த தானியேலுக்கு இவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க காரணம் என்ன? தானியேல் உண்மையாக இருந்தார், உத்தமமாக இருந்தார். இதில் மூன்றாவது வசனத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்கிறோம். அழகான ஒரு காரியங்கள். இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே ராஜ குலத்தார்களிலும் துறை மக்களிலும் யாதொரு மாசும் இல்லாதவர்களும் அழகானவர்களும் சகல ஞானத்திலும் தேறினவர்களும் அறிவில் சிறந்தவர்களும் கல்வியில் நிபுணரும் ராஜாவின் அரண்மனையில் சேவிக்க திறமையுள்ளவருமாகிய சில வாலிபர். பாருங்க, அதில் எவ்வளோ ஒரு விஷயங்கள் இவருக்குள்ளே இருந்துச்சு பாருங்களேன். இன்றைக்கி நமக்கு தயவு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம எதுலையாவது நமக்குள்ளே தகுதியை உண்டாக்கி வச்சுக்கணும். உங்கள் மாமனார்கிட்ட உங்கள் மாமியார்கிட்ட தயவு கிடைக்கணும்னா அதுக்கு உண்டான தகுதியை நீங்கள் வச்சுக்கணும். உங்கள் குடும்பத்தில் உங்கள் உறவுகள்கிட்ட சொந்த பந்தம் உற்றார் உறவுகள்கிட்ட தயவு கிடைக்கணும், அதுக்கு உண்டான தகுதியை வச்சுக்கணும். எதிராளிகள்கிட்ட தயவு கிடைக்கணும், அதுக்கு உண்டான தகுதியை வச்சுக்கணும். சிங்கத்திடமே தயவு கிடைக்க கர்த்தர் இரக்கம் செய்தார். எதனால்? அவர் ராஜகுன்பாகவும் கர்த்தகுன்பாகவும் உண்மையாக இருந்ததுனால்தான். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த சிங்கத்தில் தூக்கி உள்ளே போடணும்னு நினைக்கிற நேரத்தில் என்ன ஆயிடுச்சு பாருங்க. கர்த்தர் பெரிய ஒரு இரக்கத்தை செய்தார். சிங்கத்தின் வாய் கட்டப்பட்டது. சிங்கமெல்லாம் அமைதியாக உட்காந்துச்சு. மேலே இருந்தவங்களுக்கு அசிங்கம், கீழே இருக்கிறது சிங்கம். கடைசியில் அசிங்கப்பட்ட அந்த இடத்துல பாருங்க, தானியேல் எதை குறித்து கவலைப்படவே இல்லை. தானியேல் தான் அசிங்கப்பட்டார்னு நினச்சாங்க. கடைசியில் என்னாச்சு? யார் அசிங்கப்படுத்தணும்னு நினச்சாங்களோ சிங்கத்திட்ட மாட்டிக்கிட்டாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவங்களோட லைஃப்பில் பாருங்கள், அந்த நெருப்பு, அவங்க அந்த நெருப்புக்கு ஒன்றுமே தெரியல. இவங்க ஆண்டுடைய பிள்ளைங்க, நம்மளை இவங்களை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த நெருப்புட்ட தயவு கிடச்சிது, நெருப்புட்ட இறக்கம் கிடச்சிது. அந்த ராஜாட்ட ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. அவர்கள் வெளியே கொண்டு வந்தார்கள். யார் உள்ளே தூக்கி போட நினைத்தார்களோ அவர்களே அதுக்குள்ளே போய்விட்டார்கள். அழகான ஒரு பாட்டு சொல்லுகிறது, சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ எதுவும் என்னை சேதப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நான் இந்த பாட்டை வேற மாதிரி பாடுவேன். 5 கோடியோ 10 கோடியோ ஏசனக்கு தந்திடுவார். நம்ம ஆண்டவர்கிட்ட விசுவாசத்தோட கேட்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்ளுவோம். எதுனாலும் சரி, ஆண்டவர்கிட்ட தான் நீங்கள் தயவு கேட்கணும். ஆண்டவர் இரக்கம் செய்வார். மக்கள்கிட்ட நமக்கு தயவு கிடைக்கும், ஜனங்கள்கிட்ட தயவு கிடைக்கும், எதிராளிகள், ஆதரவு உள்ளவர்கள் எல்லாட்டையும் தயவும் இரக்கம் கர்த்தர் கொடுப்பார், அற்புதம் செய்வார். அன்பு தகப்பனே, தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனத்தில் தயவும் இரக்கம் கிடைக்கும்படி செய்தார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் எங்களுக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் செய்வதற்கு ஸ்தோத்திரம். இரக்கம் பாராட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.